பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம், நரசிம்மர் ஃபோட்டோவை வீட்டில் வச்சு வழிபடலாமா இல்லை வழிபடக்கூடாதாங்கிற சந்தேகந்தாங்க. நரசிம்மர் உக்ர ரூபமானவர், ஆகவே அவரை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நரசிம்மர் ஒரு ரூபம் ரெண்டு ரூபம் இல்லைங்க, எழுபத்தி நாலுக்கும் அதிகமான ரூபங்களில் அருளக்கூடியவர். இதில் முக்கியமான ரூபங்கள் உக்ர நரசிம்மர், குரோத நரசிம்மர், வீர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், கோப நரசிம்மர், யோக நரசிம்மர், அகோர நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் என ஒன்பது ரூபங்கள்தான். இவற்றில் யோக நரசிம்மர் யோக நிலையிலும், லட்சுமி நரசிம்மர் மகாலட்சுமியை தனது மடியில் அமர வைத்த நிலையிலும் சாந்த சொரூபமாக காட்சியளிப்பார். மற்ற அனைத்து ரூபங்களிலும் நரசிம்மர் உக்ர வடிவமாகவே காட்சி தருகிறார். ஆகவே சாந்த சொரூபமாக இருக்கும் லட்சுமி நரசிம்மரைத்தான் வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். எவரொருவர் நரசிம்மர் மீது பயபக்தியுடனும் விடாமுயற்சி அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் அவருக்குரிய மந்திரத்தை பாராயணம் செய்கிறாரோ அந்த பக்தருக்கு பயத்தை நீக்கி சகல நன்மைகளையும் நரசிம்மர் அருள்வார். நரசிம்மர் தன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கும் பக்தர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர்கள் வேண்டிய காரியங்கள் அனைத்தும் நாளை என்பதே இல்லாமல் இன்றே அருள்பாலிக்க கூடியவர். நரசிம்ம மந்திரத்தை ஜபிக்க துவங்குபவர்கள் வியாழக்கிழமையில் நரசிம்மர் முன் நெய்விளக்கேற்றி வைத்து மஞ்சள் ஆடை அணிந்து வடக்கு நோக்கி அமர்ந்து பாராயணம் செய்ய துவங்க வேண்டும். நரசிம்ம மந்திரம் பாராயணம் செய்பவர்களுக்கு பயம் கஷ்டங்கள் நீங்கும். எந்த சூழலிலும் மன அமைதியை இழக்க மாட்டார்கள். துன்பங்களும் கஷ்டங்களும் அவர்களை நெருங்கவே நெருங்காது. அமைதி, செல்வ வளம், நிம்மதி கிடைக்கும். மேலும் எதிரிகளை வெல்லும் ஆற்றல் பிறக்கும். நரசிம்மரின் இந்த அதிசக்தி வாய்ந்த பிரணாம மந்திரத்தை வியாழக்கிழமை தோறும் உச்சரித்து வர
தீராத கடன்கள், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் ஆகியன தீரும். நெருக்கடியான கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்து காத்தருள்வார் நரசிம்மர். நரசிம்மரின் பிரணாம மந்திரம். நமஸ்தே நரசிம்மாய பிரகலாதாஹலாதாதாயினி ஹிரண்யகசிபோர்பக்ஷாக சிலாதன்க நகல்லயே. இதோ நரசிம்ஹ பரதோ நரசிம்ஹோ யதோ யதோ யமி ததோ நரசிம்ஹ பகீர் நரசிம்ஹோ ஹிருதய நரசிம்ஹோ நரசிம்ஹம் மதீம் சரணம் பிரபாப்தே.
இந்த மந்திரத்தின் பொருள், கிரண்யகசிபு என்ற அரக்கனின் மார்பு போன்ற கல்லில் உளி போன்ற நகங்களை கொண்டு பிளந்து பிரகலாத மகாராஜாவுக்கு மகிழ்ச்சியை தருபவரான நரசிம்ம பகவானுக்கு நமஸ்காரம். நரசிம்மர் இங்கேயும் அங்கேயும் இருக்கிறார். நான் எங்கு சென்றாலும் நரசிம்மர் என்னுடன் இருக்கிறார். என் இதயத்தில் இருக்கிறார், வெளியிலும் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் பிறப்பிடமாகவும் பரம புகலிடமாகவும் இருக்கும் நரசிம்மரை சரணடைகிறேன் என்பதே.